சென்னை சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர்தான் கௌதம், வயது 25. இவர் பிரியா என்ற பெண்ணுடன் வசித்து வந்திருக்கிறார். இதற்கிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு கௌதம் திடீரென நள்ளிரவில் படுகொலை செய்யப்பட்டார். ரவுடியான கௌதம் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகளும் இருந்துள்ளன. சரித்திர பதிவேடு குற்றவாளியான அவரை 6 பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது பல அதிர்ச்சிகரமான தகவல் வெளியே வந்தது. அதாவது ஏற்கனவே கொலை, கொள்ளை என பல்வேறு வழக்குகளை கொண்ட கௌதம் அந்த பகுதியில் ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த ராஜ்கிரண் என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து கௌதம் அடிக்கடி ராஜ்கிரண் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இருவரும் வீட்டிலேயே மணிக்கணக்கில் பேசிக்கொண்டு இருப்பார்களாம். அப்போது ராஜ்கிரணின் மனைவியான பிரியாவை கௌதமுக்கு பிடித்து போனதாம். இருவரும் பேசிக்கொள்ளவே அது விரைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. நண்பனுக்கு துரோகம் செய்துவிட்டு அவரது மனைவியுடன் பழக ஆரம்பித்து இருக்கிறார். ஒரு கட்டத்தில் பிரியா தனது கணவரான ராஜ்கிரணையை விட்டுவிட்டு குழந்தைகளை கூட்டிக் கொண்டு கௌதமுடன் வாழ ஆரம்பித்து விட்டார். இருவரும் கடந்த 2 ஆண்டுகளாக ஒன்றாக வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் சைதாப்பேட்டையில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியும் உள்ளனர். மனைவி தன்னை விட்டு பிரிந்து சென்றதால் ராஜ்கிரண் அடிக்கடி அங்கு சென்று பிரச்சனை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ராஜ்கிரனை கொலை செய்ய கௌதம் முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. அதன்படி சில மாதங்களுக்கு முன்பு அவரை கௌதம் வெட்டியும் இருக்கிறார். இருப்பினும் ராஜ்கிரண் பிழைத்துக் கொண்டார். இது தொடர்பான வழக்கில் கௌதம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டும் இருந்தார். இந்த சூழலில்தான் சமீபத்தில் ஜாமீனில் கௌதம் வெளியே வந்திருக்கிறார். இதனை கேள்விப்பட்டவுடன் ஆத்திரமடைந்த ராஜ்கிரண் தன்னுடைய நண்பர்களின் உதவியுடன் கௌதமை கொலை செய்ய முடிவு செய்திருக்கிறார். அதன்படி கடந்த மே மாதம் 15ஆம் தேதி நள்ளிரவு நண்பர்களை கூட்டிக் கொண்டு ராஜ்கிரண் அங்கு சென்றிருக்கிறார். அப்போது அந்த கும்பல் கௌதமின் வீட்டு கதவை தட்டியிருக்கிறது. நள்ளிரவு நேரம் என்பதால் அவர்கள் கதவை திறக்கவில்லை. சாவி துவாரம் வழியாக வெளியே யார் என்று பார்த்திருக்கிறார்கள். அப்போதுதான் பிரியாவின் கணவரான ராஜ்கிரண் அவருடைய நண்பர்களுடன் பயங்கர ஆயுதங்களுடன் நின்று கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதனால் அச்சமடைந்த பிரியாவும் கௌதமும் கதவை திறக்காமல் வீட்டுக்குள்ளேயே இருந்துள்ளனர். நீண்ட நேரம் ஆகியும் கதவை திறக்காததால் ஆத்திரமடைந்த ராஜ்கிரண் கதவை உடைத்து கொண்டு உள்ளே வந்துள்ளார். வீட்டில் புகுந்தவுடன் ராஜ்கிரனும் அவனுடன் வந்தவர்களும் கௌதமை சரமாரியாக வெட்டத் தொடங்கியுள்ளனர். இதை பார்த்து பதறிப்போன பிரியா அவர்களை தடுக்கவும் முயன்றுள்ளார். இதனால் அவர் மீதும் சில அரிவாள் வெட்டுகள் விழுந்துள்ளது. அதே நேரம் ராஜ்கிரனும் அவருடன் வந்தவர்களும் கௌதமை சரமாரியாக குதிவைத்து வெட்டி சாய்த்துள்ளனர். இதனால் கௌதம் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்தார். கொலை செய்துவிட்டு ராஜ்கிரண் தப்பிச் சென்று விட்டார். இருப்பினும் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் அந்த ஆட்டோவை மடக்கி பிடித்து சோதனை செய்துள்ளனர். அதில் பயங்கர ஆயுதங்கள் இருந்ததால் ராஜா வயது 28, பிரதீப் வயது 26, தி நகரைச் சேர்ந்த சுரேஷ் வயது 27 ஆகியோரை கைது செய்தனர். ராஜ்கிரண் உள்ளிட்ட சிலர் தப்பிச் சென்றுவிட்ட நிலையில் அவர்களையும் போலீசார் இப்போது வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.